கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் நீதிமொழிகள் 23:23. சத்தியத்தை வாங்கு, அதை விற்காதே. அப்படியே ஞானத்தையும் உபதேசத்தையும் புத்தியையும் வாங்கு. அல்லேலூயா. இங்கே சாலமோன் ஞானி அழகாக சொல்றாரு, என்னத்தை வாங்கு? சத்தியத்தை வாங்கு. எதை விற்கக்கூடாது? சத்தியத்தை விற்காது. அதே போல் ஞானத்தையும் உபதேசத்தையும் புத்தியையும் வாங்குன்றார். ஆகவே இந்த நாளில் கூட நாம் சத்தியத்தை விற்ற ஒரு மனுஷனை குறித்து பார்க்கிறோம். 3.5 வருஷம் ஆண்டவரோடு கூட உண்டு உறங்கி கேஷியராக இருந்த யூதாஸ் காரியோத் 30 வெள்ளிக்காசுக்கு ஆசைப்பட்டு சத்தியத்தை விற்று போட்டான். இந்த யூதாசுடைய நிலைமை என்ன ஆச்சுன்னு சொல்லி பார்க்கும்போது 30 வெள்ளிக்காசை கொண்டு அவன் குடும்பத்தை நடத்தினானா? அதை செலவு பண்ணானா? நோ. என்ன செய்தான்? தேவாலயத்தில் வீசி எறிந்து விட்டு நான்று கொண்டு செத்தான். ஆகவே எச்சரிப்பு. என்ன எச்சரிப்பு? சத்தியத்தை நம்ம எந்த சூழ்நிலையிலும் எந்த விதமான காலகட்டத்தில் விற்கக்கூடாது. சத்தியத்தை நாம் வாங்கணும். யார் அந்த சத்தியம்? இயேசு கிறிஸ்து தான். போல்டாக சொல்கிறார், நானே வழி, நானே சத்தியம்னு சொல்லி. ஆகவே அந்த சத்தியத்தை நம்ம ஒவ்வொரு நாளும் வாங்குவோம். விற்க வேண்டாம். விற்றவனுடைய நிலைமை மோசமான நிலைமை, யூதாஸ் நிலைமை நமக்கு வேண்டாம். ஆகவே அதே போல்
அடுத்து சொல்றாரு, ஞானத்தையும் உபதேசத்தையும் புத்தியும்
வாங்கணும். ஞானம், உபதேசம், புத்தி எல்லாமே அவரிடத்துல தான் இருக்குது. அவர் தான் எல்லாமே. வாங்கி ஒவ்வொரு நாளும் நாம் ஆவிக்குரிய ஜீவியத்தில் வெற்றி நடை போடுவோம். தொடர்ந்து நம்மை கர்த்தர் கரம் பிடித்து நடத்துவார். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நாள் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. சத்தியத்தை நாங்கள் விற்காதபடிக்கு அதை வாங்க ஆண்டவரே கிருபை செய்யும். தொடர்ந்து கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையில் இந்த வசனம் கிரியை செய்யட்டும். நீர் சொன்னீங்களே பையன், வார்த்தை வீணா திரும்பி வராது, அது நான் விரும்பினதை செய்யும் சொன்னீங்களே, இந்த வார்த்தை நீர் விரும்பினதை செய்ய முடியாது கிருபை. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.